ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரேங்கோங்கிற ஒரு அனிமேஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சோந்தியை காட்டுறாங்க. அதாவது இதுதான் அந்த படத்தோட ஹீரோ. ஹீரோ பார்த்தீங்கன்னா நான் தான் மிகப்பெரிய ஹீரோ, என்னை யாருமே எதிர்க்க முடியாதுன்னு சொல்லி அங்கே இருக்க ஒரு தென்னை மரத்து கூட பேசியிருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தா ஒரு கண்ணாடி பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு பெட்டாக வளர்க்கப்படுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா கார் எடுத்துகிட்டு அவங்க போகும்போது அந்த இடத்துல ஒரு லாரி ஒன்று வரும்போது அப்படியே வண்டியை திருப்பும்போது அங்கே வந்து ஒரு விலங்கு மேலே மோதி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி பாக்ஸ் கீழே விழுந்து கண்ணாடியோட சறுக்கிக்கிட்டு நம்ம ஹீரோ கீழே வந்துடுறாரு. அதுக்கப்புறமா அங்கே அடிச்ச சூரிய வெப்பத்தினால இதோட தோல் எல்லாமே உறிஞ்சிருது. சின்ன கொடையும் பார்த்தீங்கன்னா எரிஞ்சிருது. பக்கத்துல பார்த்தீங்கன்னா அந்த அடிப்பட்ட விலங்கு அப்படியே அண்ணாக்கா கிடக்கு. அப்ப நம்ம ஹீரோ சொல்றான், எல்லாமே ஓனால தான், நீ மட்டும் டயர் கிட்ட வராம இருந்தா இப்படி ஆகியிருக்காரு பாரு, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, என்னோட தோல் எல்லாமே உறிஞ்சி போயிருச்சுன்னு சொல்லி அந்த விலங்கை திட்ட ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த விலங்கு சொல்லுது, என்னை திட்டாதப்பா, நான் இப்ப மரணத்தின் கடைசி வாயில்ல இருக்கேன், என்னை விடுப்பா, நான் நிம்மதியா சாகிறதுக்குன்னு சொல்லும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ காத்தோட காத்தா அடிச்சுட்டு போயிட்டு எங்கெங்கேயோ போக ஆரம்பிக்கிறான். கடைசியா ஒரு வண்டியில போறான். அந்த வண்டியில இருந்தவங்க அப்படியே நம்ம ஹீரோவை தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மணல்ல வந்து விழுகிறான். அதுக்கப்புறமா நம்ம ஹீரோ அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த இடத்துல ஒரு எறும்பு தண்ணி வருது. வந்து அந்த எறும்பு தண்ணி உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ரேங்கோ பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றான். அதுக்கப்புறமா அந்த எறும்பு தண்ணி சொல்லுது, உனக்கு தண்ணி தானே தேவைப்படுது, இதோ பார் இந்த பக்கமா ஒரு நகரம் இருக்கு, அங்க போ, உனக்கு தேவையான தண்ணி இருக்கும், அதை குடின்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோவை அனுப்பி வைக்கிறாரு. நம்ம ரேங்கோவும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போனவன் பார்த்தீங்கன்னா ராத்திரி ஆனதுனால அங்க இருக்க ஒரு டனல் மாதிரி இருக்க ஒரு குழாய்க்குள்ள தங்குறான். இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தண்ணி நிறைஞ்சி அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த டனலுக்குள்ளால நம்ம ரேங்கோ அடிபட்டு அப்படியே அந்த பாலைவனத்துக்கு கீழே வந்து விழுகிறான். அப்போ அந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து பொட்டுலேயே கண்ணை வச்சு உன்னை சுற்ற வேண்டாம்னு சொல்லும்போது நம்ம ரேங்கோ சொல்றான், என்னெல்லாம் சுற்றாதீங்க, அவ்வளோ பெரிய ஆள் நான் கிடையாது, நான் ஒரு படத்தின் நாயகன், என்னை நீ மதிக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு இவன் ஒரு டம்மி பீஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்குறா, இப்போ நீ எங்கே போய்க்கு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம ரேங்கோ சொல்கிறான், எனக்கு தண்ணி தேவைப்படுது, இந்த பக்கமாக இருக்க நகரத்தை நோக்கி நான் போகிறேன், எனக்கு நீ ஹெல்ப் பண்ணுறியான்னு சொல்லி கேட்கும்போது அந்த பொண்ணு சரின்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோவை பார்த்தீங்கன்னா வண்டியில் வச்சு கூட்டிகிட்டு போறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொல்கிறா, இனிமேல் நீ நடந்தா போகணும்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம ரேங்கோ பார்த்தீங்கன்னா அந்த நகரத்துக்குள்ளே போகிறான். அப்படி போனால் அங்கே இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியே இல்லாதனால மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம ரேங்கோ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ அதில் ஒருத்தன் நடந்து போகிறான். அவன் மாதிரியே நம்ம ரேங்கோ நடந்து போகிறான். அதுக்கப்புறமா பாருக்குள்ளே போகிறான். பாருக்குள்ளே போனால் அங்கே இருக்கவங்கெல்லாம் நம்ம ரேங்கோ ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்போ நம்ம ரேங்கோ சொல்கிறான், குடிக்கிறதுக்காக தண்ணி தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, தண்ணியெல்லாம் அழிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, களி ஜூஸ் இருக்குது அதை குடின்னு சொன்னதுக்கப்புறமா நம்ம ரேங்கோ பார்த்தீங்கன்னா களி ஜூஸை வாங்கி குடிக்கிறான். அப்படியே பார்த்தீங்கன்னா போதை ஏறுது. அதுக்கப்புறமா நம்ம ரேங்கோ சொல்கிறான், நான் யாருன்னு தெரியுமாடா, எதுக்காகடா எல்லாருமே சிரிக்கிறீங்க, என்னோட பேர் தான்டா ரேங்கோ, நான் ஒருத்தனை பார்த்தாலே அவன் செத்துருவான், அதுக்கப்புறமா அவனையே நான் கொன்னு உணவா சாப்பிடுவேன்டான்னு சொல்லிட்டு பச்சை பச்சையா போய் சொல்ல ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் கேட்டோன்னு அவங்க ரேங்கோன்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரவுடி கேங் வராங்க. அதுல ஒருத்தன் பார்த்தீங்கன்னா கன் எடுத்து சுட்டுக்கிட்டே வரான். அப்போ அவங்கிட்ட சொல்றாங்க, உங்களை மாதிரியே ஒரு மிகப்பெரிய ஒருத்தர் வந்திருக்காரு, இவரோட பேர் தான் ரேங்கோன்னு சொல்லும்போது அவன் சொல்றான் அப்படியான்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்கோ பக்கத்துல போய் அப்படியே சுருட்டை குடிச்சிக்கிருக்கான். அப்படியே நம்ம ரேங்கோ அவனோட சுருட்டை எடுத்து வாயில போட்டு அப்படியே கள்ளி ஜூஸை குடிச்சு அவனோட முகத்திலேயே ஃபயரை பற்ற வச்சிடுறான். இதனால பார்த்தீங்கன்னா அவன் காண்டாயிடுறான். அதுக்கப்புறமா அவன் சொல்றான், நீ ஒரே புல்லட்ல நிறைய பேரை சுடுவியாமே, அதை நான் கேள்விப்பட்டேன், இந்த கன்னை நான் வைக்கிறேன், என்ன சொல்றான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சண்டைக்கு தயாராகிறாங்க. இந்த பக்கமா நம்ம ரேங்கோ சொல்றான், ஒழுங்கா நான் சொல்ல கடையில இங்கிருந்து ஓடிடுங்க, இல்லாட்டைக்கு உங்க எல்லாத்தையுமே கொல்ற வேணாம்னு சொல்லும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கழுகு ஒன்று பறந்து வருது. இதை பார்த்தோன்னு அவனுக்கெல்லாம் கழுகுன்னு சொல்லி எல்லாருமே அங்கிருந்து ஓடிடுறாங்க. அப்ப ரேங்கோ சொல்றான், அந்த பயம் இருக்கண்டா, என்னை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க, நீங்கெல்லாம் ஒரு ஆளாடான்னு சொல்லி பின்னாடி திரும்பினா அந்த இடத்துல கழுகு நிக்குது. அப்போ நம்ம ரேங்கோ சொல்றான், நீயா நீ இங்கேயும் வந்துட்டியான்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி ஓடுனவன் பாத்ரூமுக்குள்ள போய் ஒளியும் போது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கழுகு ரெண்டு கீரலை போட்டு நம்ம ரேங்கோவை பிடிச்சிருது. உடனே நம்ம ரேங்கோ அங்கேருந்து ஓடி போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த டேங்கை பிடிச்சிக்கிறான். அப்போ காலில் ஒரு கொடி மாதிரி ஒரு கயிறு மாட்டிக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா அந்த கழுகு பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது. அப்போ நம்ம ரேங்கோ கன் எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பட்டியை ஷூட் பண்ணுறான். அதனால பார்த்தீங்கன்னா மேலேருந்து அந்த டேங்க் விழுந்து அப்படியே அந்த கழுகு மேலே விழுந்து அந்த கழுகு இறந்தே போயிடுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த மற்றவங்கெல்லாம் பாருங்களேன், ஒத்த ஆளாக இருந்து ஒரு புல்லட்டை வச்சு அவங்க எல்லாத்தையுமே கொன்னுட்டாரு, இவர் மிகப்பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம ரேங்கோவை பாராட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே இந்த பக்கமா ஹீரோயினை காட்டினாங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பேங்குக்கு போயிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்றாரு, தண்ணி இல்லை, கிராமத்து மக்கள்லாம் பார்த்தீங்க தானே தண்ணி இல்லாதனால வேற ஒரு கிராமத்தை நோக்கி போய்க்கிருக்காங்க, நீங்களும் உங்களோட நிலத்தை எழுதி கொடுத்துட்டு இங்கிருந்து போங்கன்னு சொல்லும்போது ஹீரோயின் சொல்றா, நான் தண்ணி இருக்கிறத பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு பேங்க்ல போய் எவ்வளவு தண்ணி இருக்குன்னு சொல்லி பார்க்குறா. பார்த்தா தண்ணி கொஞ்சம் தான் இருக்கு. இப்படி இந்த பக்கமா இப்படி இந்த பக்கமா நம்ம ரேங்கோவை பார்த்தீங்கன்னா தலைவரை பார்க்கறதுக்காக அனுப்புறாங்க. அப்ப தலைவர் சொல்றாரு, நீ ஒத்த ஆளா இருந்து எவ்வளவு பெரிய கழுகையை நீங்க கொண்டிருக்கீங்க, கண்டிப்பா நீங்க தான் இந்த ஊருக்கு பாதுகாப்பு தரணும், அதனால நீங்க தான் ஷெரீப்பா இருக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமா நம்ம ரேங்கோவை ஷெரீப் ஆகிடுறாங்க. ஷெரீப்பானதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு உதவியை பண்றேன்னு சொல்லிட்டு பொய்யா வாழ ஆரம்பிக்கிறான். இப்படியே பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரம் அந்த இடத்துல ரெண்டு மூணு பேர் பேங்க் அந்த பக்கமா குழி நோண்டிக்கு இருக்காங்க. அப்ப நம்ம ரேங்கோ சொல்றான், இந்த நேரம் என்ன பண்ணிக்கிறீங்க, கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லை, இப்பயும் வேலை பார்க்கணுமா, உங்களுக்கு இந்த பேங்க் அந்த பக்கமா தானே வேலையை பார்க்க போறீங்க, இந்த பக்கம் எப்படி போறன்ற வழியை நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ அவங்களுக்கு ஐடியா கொடுத்துட்டு ரேங்கோ வந்து தூங்கிடுறான். இப்படியே அடுத்த நாளாவது எல்லா மக்களுமே பேங்க்ல இருந்த தண்ணி எவனோ திருடிட்டான்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து ரேங்கோ என்னாச்சுன்னு சொல்லி அந்த இடத்துக்கு போறான். அப்படி போனா பேங்க்ல இருந்த தண்ணியவே இல்லை. அதுக்கப்புறமா தான் நம்ம ரேங்கோவுக்கு புரியுது, ராத்திரி ரெண்டு மூணு பேர் வந்தாங்களே அவங்க காட்டின வேலை தான் இதுன்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ சொல்றான், கண்டிப்பா அந்த தண்ணியை ரெண்டு மூணு பேர் திருடிட்டு தான் போயிருப்பாங்க, அவங்க நான் ராத்திரி பார்த்தேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனுங்களை பிடிப்போம்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ பார்த்தீங்கன்னா ஹீரோயின் மற்றவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு அந்த தண்ணியை திருடினாங்க பார்த்தீங்களா அவங்கள பிடிக்கிறதுக்காக போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா பாலைவன பகுதிக்குள்ள போய் இருக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில வளர்ற ஒரு சில செடிகள் அந்த பக்கமா இருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்து கிடக்குறாரு. அவர் பக்கத்துல தண்ணி வந்த மாதிரி ஒரு கால் அடையாளம் இருக்கு. இது நம்ம ரேங்கோ பாத்துக்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போகும்போது அந்த இடத்துல இவங்க பார்த்தீங்கன்னா தண்ணியை திருடிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா நம்ம ரேங்கோ சொல்றான், இவனுங்க தான் தண்ணி எடுத்துட்டு போயிருக்காங்க, கண்டிப்பா நம்ம இவங்களை பிடிச்சே ஆகணும், அதுக்கு நம்ம புத்தியை யூஸ் பண்ணணும், எல்லாரும் நான் பண்ற மாதிரியே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ பார்த்தீங்கன்னா லேடி கெட்ட போட்டு அவங்க இருக்க இடத்துக்கு போயிட்டு நாங்கள் ஒரு நாடக ஷோ பண்றோம், அதை நீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஆடி ஆடி காட்டிக்கிருக்காங்க. இதை பார்த்தோன்னு அவன் சொல்றான், கடுப்பேத்தாம இங்கிருந்து போங்கடான்னு சொல்லும்போது இவங்க பார்த்தீங்கன்னா கண் எடுத்து பொட்டிலே வைக்கிறாங்க. அப்ப இந்த வில்லன் சொல்றான், என்னையவாடா கொல்ல பாக்குறீங்க, என்னோட குடும்பத்தை கூப்பிடுறேன்டான்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா அவனோட ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டுறான். இதை பார்த்து பயந்து போன ரேங்கோ எல்லாரும் ஓடுங்கடான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா தண்ணியை கடத்திட்டு அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த டீம் வவ்வால் எல்லாம் இவங்களை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பயங்கரமான ஒரு ரேஸே நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி டேங்க் வந்து அப்படியே கீழே விழுந்துருது. என்னன்னு சொல்லி பார்த்தா அதில் தண்ணியில வெறும் கேன் தான் இருக்கு. இதை பார்த்தோன்னா ரேங்கோ என்னது இது, இது வெறும் கேன் தான் இருக்குன்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, ஆமா வெறும் கேன் தான், இது வந்து பாலைவனத்துல கிடைச்சி நாங்க எடுத்துட்டு வந்தோம்னு சொல்லும்போது நம்ம ரேங்கோ சொல்றான், அப்படின்னா பேங்க்குள்ள நீங்க திருட வரும்போது இந்த தண்ணியை நீங்க எடுக்கலையான்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, பேங்க்குள்ள திருட போனது உண்மைதான், நாங்க உள்ள போகும்போது அந்த பேங்க்ல இருந்த தண்ணியை வேற யாரோ திருடிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறமா நாங்க அங்கிருந்து வந்துட்டோம், அப்படி வரும்போது பாலைவனத்துல அந்த கேன் சும்மா கிடந்துச்சு, அதை தான் நாங்க எடுத்துட்டு வந்தோம்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா மனசுடைஞ்சு போயிடுறாங்க. தண்ணியே நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்பவே சோகமா அவங்களோட கிராமத்துக்கு வராங்க. அப்படி வந்தா அவங்க எல்லாருமே ரொம்ப கவலையா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரேங்கோ பார்த்தீங்கன்னா தலைவரை மீட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். அவர்கிட்ட சொல்றான், தண்ணியை நாங்கள் தேடி போனோம், அங்கே தண்ணியே இல்லை, அவங்க வெறுங்கான தான் எடுத்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லும்போது தலைவர் சொல்றாரு, சரி விடுப்பா, நம்ம வேற ஏதாவது வழி பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது நம்ம ரேங்கோவுக்கு பார்த்தீங்கன்னா அங்க இருக்க அந்த ஷூவை பார்க்குறான். அந்த ஷூவில் பார்த்தீங்கன்னா லைட்டா சேறுபட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே நம்ம ரேங்கோக்கு ஒரு சந்தேகம் வருது. அதாவது பாலைவனத்துல வரும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்து கிடந்திருப்பாரு. அவர் பக்கத்துல பார்த்தீங்கன்னா இதே ஷூ அடையாளம் இருந்திருக்கும், அதுல தண்ணியுமே இருந்திருக்கும். அப்ப நம்ம ரேங்கோவுக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பா இவங்க யாரோ தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, அப்படின்னா தண்ணியை இவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்கிற விஷயத்த நம்ம ரேங்கோ கண்டுபிடிச்சிடான். அதுக்கப்புறமா நம்ம ரேங்கோ சொல்றான், நீங்க சொன்னீங்க தானே தண்ணியை யாரு வச்சிருக்காங்களோ அவங்க கண்டிப்பா அரசியல் பண்ண முடியும், அது மூலியமா மக்களை அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும்னு நீங்க சொன்னீங்க தானே, அதையே நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது தலைவர் சொல்றாரு, என்னப்பா சொல்ற, தண்ணியை நானே வச்சுட்டு நானே எப்படிப்பா அரசியல் பண்ணுவேன்னு சொல்லும்போது நம்ம ரேங்கோ சொல்றான், உண்மை எதுங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ அங்கிருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா தலைவன் சொல்றான், இவனை டம்மி பீஸ்ன்னு நினைச்சா இவன் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடான், சீக்கிரமா இவனை போட்டு தள்ளணும், அதனால அந்த கொடூர பாம்பை கூப்பிடுங்கடான்னு சொல்றாங்க. எப்படியோ பார்த்தீங்கன்னா அடுத்த நாளாவது மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா போராட்டத்துல இறங்கிடுறாங்க. அதனால தீயெல்லாம் பத்த வச்சுட்டு இந்த தலைவரை நம்ம போட்டு தள்ளணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்ப அந்த இடத்துல கன்ல ஷூட் பண்ற சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல அந்த கொடூர பாம்பு வந்துருது. வந்த அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா, நீ தானே ரேங்கோ, உன்னை எனக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி உன்னோட வயிற்றுல ஒரு கோடு போட்டேன், அதை நீ மறந்துட்டியா, நீ ஏதோ ஒரு புல்லட்ல எல்லாத்தையுமே சுட்டுக் கொள்வேன்னு சொல்றியாமே, அந்த புல்லட்டை வச்சு நான் போடுறான்னு சொல்லிட்டு அப்படியே பாம்பு பார்த்தீங்கன்னா ரேங்கோ கிட்ட வருது. ஆனா ரேங்கோ பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லாம அந்த பாம்பை சூடாம அப்படியே இருக்கான். இதை பார்த்த மத்தவங்கலாம் ரேங்கோ தைரியசாலி தானே, எதுக்காக இப்படி அடி பண்ணிக்கிறாரு அப்படின்னு அந்த பாம்பு சொல்ற மாதிரியே ரேங்கோ ஒரு டம்மி பீஸான்னு சொல்றாங்க.
அப்போ பாம்பு சொல்லுது, ஆமா இவன் டம்மி பீஸ் தான், இவன் ஒரு உண்மையான டம்மி பீஸ், இவனை மாதிரி ஒருத்தனை பார்த்ததே இல்லை, இவன் எல்லாம் எனக்கு ஒரு எதிரியே கிடையாது, இவன் உங்களை ஏமாத்தி நாடகம் ஆடி இருக்கான், இவன் அங்கிருந்து துரத்தி அனுப்புங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு நம்ம ரேங்கோவை அவமானப்படுத்தி அங்கிருந்து துரத்தி அனுப்புது. இதனால பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்கோ மனசு உடஞ்சி அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறான். அதாவது இதுக்கு முன்னாடி ரேங்கோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னான வாழ்க்கையை வாழ்ந்து வந்துட்டு இருந்தான். அந்த நேரம் அவனுக்கு பொறுப்புகள்ங்கிறதே கிடையாது. இந்த நேரம் நம்ம ஹீரோ அவங்களை ஏமாத்தினாங்கிற அந்த குற்ற உணர்ச்சியில நம்ம செத்துடலாம்னு சொல்லி ரோட்டுக்கு நடுவில் அடிபட்டு சாகிறதுக்காக போறான். ஆனா வண்டி எதுவுமே நம்ம ரேங்கோ மேல படாதனால ரேங்கோ அப்படியே தப்பிச்சிடுறான். அப்படியே பார்த்தீங்கன்னா ரேங்கோக்கு ஒரு இல்யூஷன் வருது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்கோக்கு ஒரு இல்யூஷன் வருது. அந்த இல்யூஷன்ல ரேங்கோவோட ஹீரோ சொல்றாரு, எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இதுக்கு முன்னாடி நீ அர்த்தம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்திருக்க, இப்ப அர்த்தம் தரக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்ற, அதனால நீ அதை எதிர்த்து போராடணும்னு சொல்லிக்கிருக்காரு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இல்யூஷன் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த இல்யூஷன் போயிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம ரேங்கோ ஒரு நண்பனை மீட் பண்ணிச்சு பார்த்தீங்களா, அந்த இரும்பு துணி நண்பன், அந்த நண்பன் தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிருக்கு. இதை கேட்டோம் நம்ம ரேங்கோ சொல்றான், என்னை கடுப்பேத்தாதீங்க, நான் தனியா விடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறான். அப்படி போகும்போது அந்த தண்ணியில வளர்ற அந்த செடிகள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு திசையை நோக்கி போய்க்கிருக்காங்க. இதை பார்த்தோன்னா நம்ம ரேங்கோ சொல்றான், அது எதையோ பண்ணுது, வாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு அது எந்த திசையை நோக்கி போகுதோ அந்த திசையை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த செடி பார்த்தீங்கன்னா தண்ணியை நோக்கி தான் போகும். அப்படியே நம்ம ரேங்கோ அந்த பக்கமா பார்க்குறோம். பார்த்தா இந்த பாலைவனம் மாதிரி இருக்க இந்த இடத்த கடந்து அந்த பக்கமா பச்சை பசுமையில ஒரு இடம் ஒன்று உருவாக்கப்பட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த செடிக்கு நடுவில் போய் பார்க்குறான். பார்த்தா அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டேப் ஒன்று இருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு குழாய் இருக்கு. அதாவது இந்த தலைவன் தான் எல்லா தண்ணியுமே கண்ட்ரோல் பண்ணி மக்களோட நிலத்து எல்லாத்தையுமே எழுதி வாங்கி மக்கள் எல்லாத்தையுமே சேர்ந்து துரத்தி அனுப்பிட்டு ஒரு பெரிய ஒரு நகரத்தை கட்டி எழுப்புறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கான். அதாவது எல்லா தண்ணியுமே இந்த பைப்புக்குள்ள தான் இருக்கு. அதனால நம்ம ரேங்கோ சொல்றான், எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், நான் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட சொல்ல போறேன்னு சொல்லிட்டு நம்ம ரேங்கோ பார்த்தீங்கன்னா அங்க இருந்து கிளம்பி போக ஆரம்பிக்கிறான். இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ட்ட தலைவன் சொல்றான், இந்த நிலத்தை எழுதி தந்துட்டு எங்கேயாவது போயிரு, இல்லாட்டிக்கு உன்னை கொன்றுவேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பாம்பை வச்சு மிரட்டிக்கிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ நடந்து வராரு. வந்தவர் சொல்றாரு, புல்லட்ல ஷூட் பண்ணிருவேன், வந்து ஏன் கூட சண்டை போடுன்னு சொல்லிட்டு அந்த பாம்பு கூட சண்டை போடுறதுக்காக பாம்பை கூப்பிடும்போது பாம்பு நம்ம ரேங்கோ கிட்ட வருது. அப்ப அந்த பைப்பு கிட்ட நம்ம ரேங்கோ அந்த பாம்பை வர வச்சிடுறாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கமா அப்படியே இந்த பக்கமா அந்த செடிகள் பார்த்தீங்கன்னா அந்த டேப்பை ஓப்பன் பண்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா குழாயில தண்ணி வந்து அப்படியே அந்த பாம்பு தண்ணி பட்டு மேல பறந்து போகுது. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா ரேங்கோ அவங்க கூட சண்டை போடுறான். ஆனா ரேங்கோவை பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்சிடுறாங்க. அப்ப ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கன்ல இருந்த புல்லட் எடுத்து வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட கன்னை வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் அப்படியே கண்ணாடி டப்பாக்குள்ள பிடிச்சி தண்ணிக்காக தானே இவ்வளவு அலைஞ்சிங்க, தண்ணிக்குள்ளே கடந்து சாவுங்கடான்னு சொல்லிட்டு தண்ணி அப்படியே ஓப்பன் பண்ணி விடுறான். அதுக்கப்புறமா வில்லன் சொல்றான், எனக்கு ஒரே ஒரு எதிரி இருந்தான், அவன் இப்போ ஒளிஞ்சிட்டான், ஆனா இன்னொரு எதிரி என் கூடவே இருக்கான், அவனையும் கொல்ல போறேன்னு சொல்லிட்டு அப்படியே வில்லனை பார்த்து கண்ணை காட்டுறான். அப்போ கன்ல ஷூட் பண்ணும்போது கன்ல புல்லட் இல்லை. இப்படியே இந்த பக்கமா நம்ம ரேங்கோ அந்த புல்லட் அவனோட வாய்க்குள்ள வச்சு அப்படியே அந்த கண்ணாடி டப்பா உடைச்சிடுறான். இதனால பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே வெளியே வந்து எல்லாருமே கீழே வந்து விழுந்துடுறாங்க.
அதுக்கப்புறமா அந்த தலைவன் சொல்றான், நண்பா வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி புரிவோம்னு சொல்லும்போது நம்ம ரேங்கோ சொல்றான், உன் கூட எல்லாம் என்னால் ஆட்சி புரிய முடியாது, உனக்குன்னே ஒருத்தன் இருக்கான்னு சொன்னதுக்கப்புறமா அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா ரேங்கோ கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சிருப்பா, நம்பிக்கை துரோகியை நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த பாம்பு பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் அப்படியே அதோட வால்னால சுருட்டி அங்கேருந்து கூட்டிட்டு போகுது. அதுக்கப்புறம் மக்களுக்கெல்லாம் தண்ணி கிடைச்சனால மக்கள் எல்லாமே ரேங்கோ ரேங்கோன்னு கத்துறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த படத்தையுமே முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா தண்ணியை பத்தி அரசியல் பண்றாங்கிற விஷயத்த இந்த படத்துல ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.